இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சிறிது நாட்களுக்கு முன்பு டெல்லியில் நடந்தது போலவே இன்னும் ஒரு கொடுமை நடந்துள்ளது. தன்னுடைய காதலியை அதே போல வெட்டி கூறு போட்டுள்ளார் இளைஞர் ஒருவர். டெல்லி சரத்தா கொலையின் அதிர்ச்சியை இன்னமும் அடங்கவில்லை. ஒரு இளைஞனால் இந்த அளவுக்கு குரூரமாகவும் வன்மமாகவும் கொடூரமாகவும் இருக்க முடியுமா என்கின்ற அதிர்ச்சியை அப்தாப் என்பவர் ஏற்படுத்தி வருகிறார். இந்த கொலை குறித்து கொஞ்சம் உண்மை தெரிந்ததற்கே நாட்டு மக்கள் உறைந்து போயுள்ளனர். இன்னமும் முழு உண்மை வெளிவரவில்லை. இந்த விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போதே அதற்குள் பங்களாதேஷில் நான்கு நாட்களுக்கு முன்பு ஒரு கொலை நடந்திருக்கிறது. வங்கதேசத்தைச் சேர்ந்தவர் அபுபக்கர். கவிதா ராணி என்பவரை இவர் காதலித்து வந்திருக்கிறார். இந்த நிலைமையில்தான் கடந்த நவம்பர் ஆறாம் தேதி முதல் அபுபக்கரை காணவில்லை. இது அவருடைய நண்பர்கள் முதல் வேலை பார்க்கும் இடம் வரைக்கும் அனைவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. முதலில் அவருடைய செல்போனுக்கு போன் செய்தனர். ஆனால் தொடர்பு கொள்ள முடியவில்லை. ஆபீஸுக்கு அபுபக்கர் வராததால் அவர் குடியிருக்கக்கூடிய வாடகை வீட்டுக்கு ஆள் அனுப்பி இருக்கிறார்கள். ஆனால் வீடு பூட்டப்பட்டிருந்தது. ஹவுஸ் ஓனருக்கும் இது சந்தேகத்தை கிளப்பியது. அதனால் அனைவரும் சென்று போலீசில் புகார் கொடுத்தனர். போலீசாரும் விரைந்து வந்து அபுபக்கர் வீட்டில் ஏதாவது ஆதாரம் கிடைக்கலாம் என்று வீட்டு கதவை உடைத்து கொண்டு உள்ளே சென்று பார்த்தனர். ஆனால் உள்ளே நுழைந்ததுமே போலீசார் அதிர்ந்து போய்விட்டனர். காரணம், தலையில்லாமல் ஒரு பெண்ணினுடைய உடல் கிடந்திருக்கிறது. அந்த உடல் ஒரு பெட்டியில் போடப்பட்டிருந்தது. பக்கத்திலேயே ஒரு பிளாஸ்டிக் கவர் ஒன்று இருந்தது. அந்த கவருக்குள் அந்த பெண்ணினுடைய தலை கிடந்தது. ஆனால் கைகளை காணவில்லை. இதனையடுத்து உடனடியாக விசாரணையில் குதித்தனர் போலீசார். படுகொலை செய்யப்பட்டவர் பெயர் கவிதா ராணி என்கின்ற இந்து பெண் என்பது தெரிய வந்திருக்கிறது. அபுபக்கருக்கு ஏற்கனவே சப்னா என்ற ஒரு காதலி இருக்கிறாராம். இவர்கள் இரண்டு பேருமே திருமணம் செய்து கொள்ளாமலேயே லிவிங் டுகெதர் வாழ்க்கையில் ஈடுபட்டு வந்திருக்கிறார்கள். கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக ஒன்றாக வாடகை வீட்டில் வசித்து வந்துள்ளனர். கவிதா ராணியை கொலை செய்வதற்கு ஐந்து நாளுக்கு முன்புதான் அபுபக்கரிடம் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டதாம். கடந்த நவம்பர் ஐந்தாம் தேதி சப்னா வழக்கம் போல வேலைக்கு சென்று விட்டார். வீட்டில் வேறு யாரும் இல்லாததால் கவிதாவை அபுபக்கர் அழைத்து வந்திருக்கிறார். இரண்டு பேருக்கும் இடையே அப்போதுதான் வாக்குவாதம் நடந்திருக்கிறது. இந்த சண்டையில்தான் ஆத்திரமடைந்த அபுபக்கர் கவிதாவின் கழுத்தை நெரித்து கொன்றுள்ளார். பிறகு அங்கேயே உட்கார்ந்து கவிதாவின் தலையை தனியாகவும் உடம்பை தனியாகவும் கைகளை தனியாகவும் வெட்டியுள்ளார். தலையை ஒரு பாலித்தீன் கவரில் வைத்துவிட்டு உடலை ஒரு பெட்டியில் திணித்து வைத்துவிட்டு கைகளை மட்டும் துண்டித்து எடுத்து வந்து அருகில் இருந்த ஒரு கால்வாயில் வீசி எறிந்துள்ளார். கொலை செய்த அன்றைய தினம் இரவே சப்னாவை அழைத்து கொண்டு ருப்சா ஆற்றை கடந்து டாக்காவுக்கு அபுபக்கர் தப்பி சென்று விட்டார். இந்த விவரங்கள் அனைத்தும் போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து போலீசார் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். நவம்பர் ஆறாம் தேதி இரவு அபுபக்கரின் இருப்பிடத்தை போலீசாரும் உளவுத்துறையும் கண்டுபிடித்து காஜிபூர் மாவட்டத்தின் பாசன் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட சௌரஸ்தா பகுதியில் அவர்களை கைது செய்தனர். பின்னர் சோனடங்கா போலீசிலும் அந்த ஜோடியை ஒப்படைத்தனர். போலீசார் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அபுபக்கர் குற்றத்தை உடனே ஒப்புக்கொண்டார். மனைவி வேலைக்கு செல்லும் நேரத்தில் கவிதாவும் அபுபக்கரும் சந்தித்து வந்துள்ளனர். சம்பவத்தன்று கவிதா அபுபக்கர் வீட்டுக்குள் நுழைந்த போதுதான் சப்னாவுடன் அபுபக்கர் ஏற்கனவே குடும்பம் நடத்தி வரக்கூடிய விவகாரம் தெரிய வந்திருக்கிறது. எனவே அதை பற்றி கேட்கவும் தான் இரண்டு பேருக்கும் இடையே தகராறு வெடித்திருக்கிறது. அதன் பிறகு அந்த கவிதாவுடைய கழுத்தை நெரித்து கொன்றதாக அபுபக்கர் போலீசில் கூறியிருக்கிறார். மேலும் அபுபக்கரின் வாக்குமூலத்தின்படி பாலித்தீன் கவரில் சுற்றப்பட்ட கவிதாவின் துண்டிக்கப்பட்ட உடல் பாகங்களும் தற்போது மீட்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் குறித்து வங்கதேச இந்துக்களுக்கான குரல் என்ற அமைப்பு கடுமையாக குரல் எழுப்பி இருக்கிறது. தன்னுடைய ட்விட்டர் பதிவில் வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிகரித்து உள்ளது என்று குற்றம் சாட்டியுள்ளது. அதேபோல நாவ்காவன் மாவட்ட நீதிபதி மகமுதுல் இஸ்லாம் என்பவர் தொடர்ந்து இந்துக்களை கொச்சைப்படுத்தி வருவதாகவும் ரங்பூரில் காளி கோயிலில் காளி சிலையை கிளர்ச்சியாளர்கள் சிலர் சேதப்படுத்தி இருக்கிறார்கள் என்றும் அந்த அமைப்பு மேலும் குற்றம் சாட்டியுள்ளது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.